ம். ஆத்ம நமஸ்காரம். கபீர்தாசர் ஞானி அஹ், கூறுகிறார், பாகனு பூஜை ஹரி மிலைத்தோ மை பூஜும் பகார். அதாவது அவர் சொல்வது என்னவென்றால், நீ கல்லை கும்பிட்டு உனக்கு கடவுள் கிடைக்கிறார் என்றால் நான் மலையை கும்பிடுகிறேன் என்று சொல்கிறார். இது என்னடா ஈவேரா பெரியார் மாதிரி சொல்றாரேன்னு நமக்கு தோணும். ஆனா அவர் அந்த நோக்கத்தில் சொல்லவில்லை. அவர் என்ன சொல்கிறார் என்றால், நீ உருவ வழிபாட்டிலே நின்று விட வேண்டாம், நீ யோக நிலைக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் கூறுகிறார். இதையே க கருத்தை தான் நம்ம தமிழ் சித்தர் சிவவாக்கியர் சொல்கிறார். கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் புலாமரே, கோயிலும் உம்முளே குளங்களும் உம்- உம்முளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே என்கிறார். அதாவது உருவ வழிபாட்டிலேயே நீ காலத்தை கழித்து விட வேண்டாம், நீ யோக நிலைக்கு வந்து அஹ், இறை நிலைக்கு போக வேண்டும் என்ற நோக்கத்தில் சிவவாக்கியர் கூறு கூறுகிறார். இதே கருத்தை தான் கபீர்தாசரும் கூறுகிறார். ஆனால் நாம் உருவ வழிபாட்டை அவர் எதிர்ப்பு எதிர்ப்பதாக அர்த்தமில்லை. கபீர்தாசர் என்பவர் பெரிய ஞானி. இந்த நோக்கத்தில் நாம் பல சித்தர்கள் அஹ், சொல்வ சொ- சொல்வதை நாம் அறிகிறோம். பிறவியின் நோக்கம் அஹ், இங்கேயே இருந்து விடுவதில்லை. நாம் இந்த மனித பிறவி கிடைத்த நோக்கம் தெய்வ நிலைக்கு போக வேண்டும் என்பதுதான் உறுதியான நோக்கம். அந்த நோக்கத்தை நாம் மறந்து மாயையிலேயே சிக்கிக் கொள்கிறோம். ஆகவே மகான்கள் சொல்வதை நாம் கேட்டு அந்த பாதையில் நடக்க நடப்பதுதான் நல்ல பாதை.